தாயினுடைய கருவிலிருந்து உண்டான நாள் முதல் அவன் முடவனாயிருந்திருக்கான். அவனுடைய வாழ்க்கை அந்த தேவாலயத்தில் பிச்சை எடுக்கிற வேலை தான். தாங்க பெற்றோர்கள் வேற எந்த செய்ய முடியாது. ஆனால் அந்த இடத்துல தேவனுடைய சீஷர்கள் வந்து நிற்கிறாங்க. அவர்களிடத்துல இருந்தது தேவ வல்லமை. அந்த தேவ வல்லமை இயேசுவின் நாமம். அந்த நாமத்தை சொல்லும்போது அங்க காரியங்கள் நடக்கு. இதுக்கும் இப்போ நம்ம யாக்கோபுடைய போர்ஷனுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்னு நினைக்கிறீங்க? தாயினுடைய கருவிலே தெரிந்து கொள்ளப்பட்ட யாக்கோபு, அவரும் தன் தகப்பனை பார்த்துருக்கணும். இவர்கள் ரெண்டு சீஷர்களும் ஏசப்பாவோ அவரோட இணைஞ்சு வந்தாங்க. அந்த வல்லமையை பார்த்தாங்க. இங்க ஈசாக்கு தன் தகப்பன் வாழ்ந்த நாட்களிலே அவர் எந்த நேரமும் தேவனோடு சஞ்சரித்த மனுஷன், தேவனோடு இருந்த மனுஷன். அந்த தகப்பனை பார்த்து தான் ஒரு நல்ல லெசன் கற்றுருக்கணும். அவங்க தாய் வந்து தப்பு சொல்லும்போது தப்புக்கு துணை போயிருக்கக்கூடாது. அவர் என்ன பண்ணாரு? சாத்தான் அந்த அம்மா மூலியமா இவனுக்குள்ள வேதனை உண்டாகிற வழிக்கு இழுத்திருக்கான். பின் நாட்களை நம்ம படிக்க போறோம் யாக்கோபுடைய வாழ்க்கையில எத்தனை பாடுகளுக்குள்ள போனாருன்னு சொல்லி. கர்த்தர் தருகிற ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும், அதோட வேதனையை கூட்ட மாட்டார். இந்த மனுஷனுக்கு முன்பாக நின்ற பேதுருவன் யோவான் என்ன சொல்றாங்க? என்கிட்ட வெள்ளியும் பொண்ணு இல்லை, ஆனா என்னிடத்துல உண்டானதை உனக்கு கொடுக்குறேன். இயேசுவின் நாமம். அந்த நாமத்தை அறிக்கை பண்ணும்போது அவன் கால்களும் கரடுகளும் பலனடைந்து அவன் எழுந்து நின்று குதித்து அவன் தான் சொந்த வழிக்கு போகலை, அவன் வீட்டுக்கு ஓடலை, தான் இனத்தாரை பார்க்கல, தன் பெற்றோரை பார்க்கல, தேவனுடைய ஆலயத்துக்குள்ள நுழையிறாரப்பல.
இதுவரைக்கும் நான் முடங்கி வச்சிருந்த பிசாசுக்கு எதிர்த்து நிற்கிறார். அதுக்கு பிறகு அவன் தேவாலயத்துக்குள்ள ஓடுறான். இப்போ மறுபடியும் வரலாம், யாக்கோபை குறித்து படிக்கலாம். யாக்கோபு, இது வந்து உங்களுக்கு முன்பாக நான் வைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய வாழ்க்கையில போராட்டங்களை நம்ம பார்க்குறோம். போராட்டங்களை வெளியே நம்ம போகும்போது நம்மளுடைய சொந்த முயற்சியை நம்ம பார்க்கக்கூடாது, தேவனை நோக்கி பார்க்கணும். ஈசாக்குடைய லைஃப் ரொம்ப பியூட்டிஃபுல் லைஃப். தேவனோடு எவ்விதமாக ஈனோக்கு வாழ்ந்தாரோ, தேவனோடு சஞ்சரித்த மனுஷனை போல ஈசாக்கும் தேவனோடு சஞ்சரித்திருக்கிறார். அந்த ரிலேஷன்ஷிப் எப்படி ஆச்சுன்னா, அவர் விதைக்கிறார், 100 மடங்கு ஆசீர்வாதம். நான் சொன்னபடி கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும், அதோட வேதனை கூட்ட மாட்டார். ஈசாக்குடைய வாழ்க்கையில வேதனைகள் இல்லை, ஆசீர்வாதமான வாழ்க்கை தான் வாழ்ந்தார். யாக்கோபு அந்த பொய் ஆசீர்வாதத்தை திருடுறது, இதனுடைய விளைவு அவருடைய லைஃப்ல வருது. அது ஒரு விஷயம். அடுத்தது கர்த்தர் சொல்லுகிறார், அவர் பிறக்கிறதுக்கு முன்னதாக மூத்தவன் இளையவனை சேவிப்பான். கர்த்தர் திட்டம் போட்டுட்டார். இந்த தாய் என்ன பண்ணியிருக்கணும், அதுக்கு நேராக நடத்திருக்கலாம். அந்த அம்மா தன் புருஷன் எவ்விதமாக தேவனோடு இணைஞ்சிருக்கிறாருன்னு பார்த்தது நிமித்தம்தான் தனக்கு போராட்டம் வந்தபோது தேவனை நோக்கி பார்க்குறாங்க. That's a wonderful life. இப்போ யாக்கோபு அந்த தப்பான ஆசீர்வாதம், அதாவது தப்பு பண்ணிட்டார், பொய் சொல்லி ஆசீர்வாதத்தை திருடி இப்பொழுது ஓடுறார். தன் ஜீவனை காக்கும்படி தன் தாய் தன் அண்ணன் வீட்டுக்கு அனுப்புறாங்க. அனுப்பும்போது நடந்தது என்னன்னு பார்க்கலாம், வாசிக்கலாம். 28வது அதிகாரம் ஆதியாகமம் 1ஆம் வசனத்திலிருந்து ஆரம்பிக்கலாம்.
ஈசாக்கு யாக்கோபை அழைத்து அவனை ஆசீர்வதித்து, நீ கானானியருடைய குமாரத்திகளில் பெண் கொள்ளாமல் எழுந்து புறப்பட்டு பதான் அராமில் இருக்கிற உன் தாயினுடைய தகப்பனாகிய பெத்துவேலுடைய வீட்டுக்கு போ. அவ்விடத்தில் உன் தாயின் சகோதரனாகிய லாபானின் குமாரத்திகளுக்குள் பெண் கொள் என்று அவனுக்கு கட்டளையிட்டான். சர்வ வல்லமையுள்ள தேவன் உன்னை ஆசீர்வதித்து நீ பல ஜன கூட்டமாகும்படி உன்னை பலுகவும் பெருகவும் பண்ணி, தேவன் ஆபிரகாமுக்கு கொடுத்ததும் நீ பரதேசியாய் தங்குகிறதுமான தேசத்தை நீ சுதந்தரித்து கொள்ளும்படி ஆபிரகாமுக்கு அருளிய ஆசீர்வாதத்தை உனக்கும் உன் சந்ததிக்கும் அருளுவாராக என்று சொல்லி ஈசாக்கு யாக்கோபை அனுப்பிவிட்டான். அப்பொழுது அவன் பதாம் அராமில் இருக்கும் சீரியா தேசத்தானாகிய பெத்துவேலுடைய குமாரனும் தனக்கும் ஏசாவுக்கும் தாயாகிய ரெபெக்காளின் சகோதரனுமான லாபானிடத்துக்கு போக புறப்பட்டான். ஈசாக்கு யாக்கோபை ஆசீர்வதித்து ஒரு பெண்ணை கொள்ளும்படி அவனை பதாம் அராமுக்கு அனுப்பினதையும் அவனை ஆசீர்வதிக்கையில் நீ கானானியருடைய குமாரத்திகளில் பெண் கொள்ள வேண்டாம் என்று அவனுக்கு கட்டளையிட்டதையும் யாக்கோபு தன் தகப்பனுக்கும் தன் தாய்க்கும் கீழ்ப்படிந்து பதாம் அராமுக்கு புறப்பட்டு போனதையும் ஏசா கண்டதினாலும் கானானியருடைய குமாரத்திகள் தன் தகப்பனாகிய ஈசாக்கின் பார்வைக்கு ஆகாதவர்கள் என்பதை ஏசா அறிந்ததினாலும் ஏசா இஸ்மவேலிடத்துக்கு போய் தனக்கு முன்னிருந்த மனைவிகளுமின்றி ஆபிரகாமுடைய குமாரனாகிய இஸ்மவேலின் குமாரத்தியும் நேபாயோத்தின் சகோதரியுமாகிய மகலாத்தையும் விவாகம் பண்ணினான். யாக்கோபு பெயெர்செபாவை விட்டு புறப்பட்டு ஆரானுக்கு போக பிரயாணம் பண்ணி ஒரு இடத்திலே வந்து சூரியன் அஸ்தமித்தபடியினால் அங்கே ராத்தங்கி அவ்விடத்து கற்களில் ஒன்றை எடுத்து தன் தலையின் கீழ் வைத்து அங்கே நித்திரை செய்யும்படி படுத்து கொண்டான். அங்கே அவன் ஒரு சொப்பனம் கண்டான். அது ஒரு ஏணி பூமியிலே வைக்கப்பட்டிருந்தது. அது நுனி வானத்தை எட்டியிருந்தது.
அதிலே தேவதூதர் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாய் இருக்கிறார்கள்.
ஆமென். பாருங்க, இந்த 12 வருஷம் படித்தோம். கர்த்தர் ஒரு மனுஷனை ஆசீர்வதிக்கணும் தீர்மானிச்ச போது யாராலும் அதை நிறுத்தவே முடியாது. நான் உன்னை ஆசீர்வதிக்கவே நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். இதுதான் கர்த்தர் ஆபிரகாமுக்கு கொடுத்த ஆசீர்வாதம், ஈசாக்கு கொடுத்த ஆசீர்வாதம், யாக்கோபுக்கு கொடுத்த ஆசீர்வாதம். அவரை ஜீவாதிபதியாக இயேசுவை தேடி அவரிடத்துல வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த ஆசீர்வாதம் நிச்சயம் உண்டு, நிச்சயமா உண்டு. இந்த பூமியிலே நமக்கு போராட்டம் இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு, எல்லா விதமான காரியங்கள் நடந்தாலும் அதை மேற்கொள்றதுக்கு தேவன் நம்ம கூட இருந்து கரம் பிடிச்சு நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன், நான் உன் தகப்பன், நான் உன்னை வழி நடத்துவேன் சொல்லி அவருடைய சொல்லுகிற சத்தம் நிச்சயமா அவர்கள் பிள்ளைகள் உணர்வார்கள். ரைட்? இந்த இடத்துல யாக்கோபு என்ன பண்ணாரு? தப்பு செஞ்சு அந்த ஆசீர்வாதத்தை அடையணும்னு பார்த்தார். ஆனாலும் தேவன் சொன்ன வார்த்தையில மாறுபடலை. அவர் ஆசீர்வதிக்கிற தேவன் அவரை ஆசீர்வதித்தார். அது தன் தகப்பன் மூலியமா வந்தது. அடுத்தது அவர் என்ன செஞ்சாரு? அவருடைய தகப்பனுக்கும் தாய்க்கும் பிடிக்காத கானானிய ஸ்திரீகளிடத்துல பெண் கொள்ளக்கூடாது என்பதை உணர்ந்து தன் மாமன் வீட்டுக்கு போறார். இதேதான் ஆபிரகாமும் சொன்னது, என் மகன் ஈசாக்குக்கு இந்த கானானிய ஸ்திரீகள் வேண்டாம், என் தேசத்துக்கு போய் அங்கிருந்து பெண் கொண்டு வான்னு சொல்லி தான் ரெபேக்கா வந்தது. அதே போலதான் ஈசாக்கும் தன்னுடைய மகனாகிய யாக்கோபுக்கு அதே கட்டளை தான் கொடுக்குறார். நீ போயிடு, இந்த இடத்துல வேண்டாம். எல்லாம் முடிந்து தான் போகும்போது அவனை ஆசீர்வதிக்கிறத ஏசா காண்கிறார். தன் தகப்பன் அவனை ஆசீர்வதி என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கிறாரோ அதை கேட்கவும் செய்தார். தன்னுடைய ஆசீர்வாதத்தை இழந்த ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை பாருங்க. அவனுடைய புத்திர ஸ்வீகாரத்தை இழந்தார். இதோடைய கண்டினியூட்டி, அவருடைய வரவேண்டிய அத்தனை ஆசீர்வாதமும் இழந்தார். பிறகு அவர் எது தேவனுக்கு பிரியம் இல்லைன்ட்டு உணர்ந்து தான் ஆபிரகாம் சொல்லியிருக்கிறாரு, அதே தான் ஐசக்கும் சொல்லியிருக்கிறார். அதே பெண்களை தான் தான் கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு. லேட்டாக தான் ரியலைஸ் பண்ணி அதுவும் என்ன பண்ணுறாரு, இஸ்மேலுடைய வம்சத்துலேருந்து தான் பெண்களை எடுத்து தான் திருமணம் பண்ணுறார். ஸோ அவருடைய லைஃப் அப்படியே போயிடுது.
ஆசீர்வதிக்கணும்னு சொல்லி தேவன் முன் குறிச்ச யாக்கோபை இப்போ ஆரம்பிக்கிறார் பாருங்க. தேவன் அவரை கைவிடலை. நீ தப்பு பண்ணிட்ட, சரி ஒன் மோர் சான்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லி தேவன் அங்கே வரார். அவன் தன் தகப்பனை விட்டு தாயை விட்டு பதான் அராமுக்கு போயின்னு இருக்கிற வழியிலே கர்த்தர் அவரோடு இடைப்படுகிறார். சொப்பனத்தில் காண்கிறார் ஒரு ஏணிய.